அமெரிக்கா வரியை உயர்த்தி கொண்டே போகுது, அதுக்கு போட்டியா சீனாவும் வரியை உயர்த்திக்கிட்டே போகுது. அந்த கதை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதை வரி போர், டெக்ஸ் போர்னு சொல்லி ஊடகங்கள்ல அதிகமாக பேசப்படுது. சரி, வரி உயர்த்தினா நமக்கு என்ன, உயர்த்தாட்டி நமக்கு என்ன? அது அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் நடக்கிற பிரச்சனை. அதனால நம்ம நாட்டுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, நம்ம வேலையை பார்ப்போமே அப்படின்னு பார்த்தா நம்ம நாட்டிலையும் அது சம்பந்தமா பேசிக்கொண்டே இருக்கிறாங்க. அமெரிக்காவில் வரி உயர்த்தப்பட்டிருக்குது, இலங்கை பொருளாதாரத்துக்கு ஒரு சவால், பாதிப்பு, இலங்கைக்குள்ள வேலை இல்லாமல் போக போகுது, இலங்கைக்குள்ள பல பிரச்சனை வரப்போகுது, அதனால அமெரிக்காவுக்கு இலங்கை ஜனாதிபதி கடிதமே எழுதிக்கிறாரு அப்படிங்கிற செய்தியெல்லாம் அங்கங்கே நீங்க கேட்டிருப்பீங்க, நானும் பார்த்திருக்கிறேன். ஆகவே உறவுகளே, நாம் உலகத்துல இன்னும் உயிரோடு இருக்கிறதால மற்றது நம்ம நாட்டையும் இந்த விஷயம் பாதிக்க போகுது என்கிற விஷயத்தால இதை பத்தி நம்ம சிம்பிளா சரி தெரிஞ்சு கொள்ளணும். வாங்க, உங்களுக்கு சுருக்கமா விளங்கக்கூடிய வகையில இந்த பிரச்சனை என்னன்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இந்த மாதிரி அப்பப்ப நல்ல வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு சந்தர்ப்பத்துக்கு இந்த யூடியூப் சேனல்ல அப்லோட் பண்ணுவோம். அதனால மறக்காம நீங்க ஒரு சப்ஸ்கிரைப், ஒரு லைக்கை தாருங்க என்று அன்பாக கேட்டுக்கொள்றேன். சகோதரர்களே, உங்களுக்கு தெரியும், அண்மை காலத்தில் அமெரிக்காவில் வரி உயர்த்திட்டாங்க உயர்த்திட்டாங்க டொனால்ட் ட்ரம்ப் வரியை உயர்த்திட்டாரு, இதால் உலக பொருளாதாரமே ஆடி போகுதுன்னு சொல்லி எல்லா நியூஸ்லேயும் பேசிக்கொண்டே இருக்கிறாங்க. இதில் சீனாவும் அமெரிக்காவும் ஏட்டிக்கு போட்டியாக வரியை உயர்த்திக்கிட்டே இருக்குது. அமெரிக்கா வரி உயர்த்தினா அதுக்கு பதிலாக சீனாவும் வரியை உயர்த்துது. சீனா வரி உயர்த்தினோடனே அதை பார்த்து அமெரிக்காவும் வரி உயர்த்துது. கடைசியாக கிடைத்த சில தகவல் படி அமெரிக்காவுக்கு எதிராக சீனா நூற்றி இருபத்தஞ்சு வீத வரியை உயர்த்திக்குது. இப்போ நிச்சயமா இதை பார்த்து அமெரிக்கா மறுக்கா இன்னொரு வரியை உயர்த்துவாங்க. அதாவது சீனாவுடைய பொருட்களுக்கு அமெரிக்கா வரியை உயர்த்துவாங்க. சரி, சீனாவும் அமெரிக்காவும் தான் வரியை உயர்த்துறாங்கன்னு சொன்னால் நமக்கு என்னப்பா இதை, இதில் நமக்கு என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம யோசிப்போம். ஆனால் இங்கே தான் இருக்குது பிரச்சனை. அது என்னன்னு சொன்னால், உதாரணத்துக்கு நம்ம நாட்டில் ஆடைகள் உற்பத்தி செய்கிறாங்க. அந்த ஆடைகளை வந்து நாம் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்கிறோம். உதாரணத்துக்கு ஒரு டிஷர்ட்னு வச்சுக்கிடுவோமே, டிஷர்ட்டை நாம் உற்பத்தி செஞ்சு நாம் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்கிறோம். அமெரிக்கா என்ன செய்யுது, இலங்கையில் உள்ள பொருட்களுக்கு ஒரு சின்ன வரியை விதிக்குது. அதாவது நாம் டிஷர்ட்டை அஞ்சு டாலருக்கு அமெரிக்காவுக்கு கொடுக்குறோம். அமெரிக்கா அரசாங்கம் என்ன செய்யுது, அந்த டிஷர்ட்டுக்கு ரெண்டு டாலர் வரி விதித்து விற்பனையாளருக்கு கொடுத்தா அந்த விற்பனையாளர்கள் ஒரு மூன்று டாலர் லாபம் வைத்து விற்பனை செய்வாங்க. ஆகவே அமெரிக்காவில் இலங்கை டிஷர்ட் ஒன்றோட விலை பத்து டாலராக காணப்படும். ஆனால் இப்போ அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் என்ன செய்யறாருன்னு சொன்னா, உள்நாட்டுள்ளுக்க உற்பத்தி அதிகரிக்கணும், அரசாங்கத்தோட வருமானத்தை கூட்டணும் என்கிறதுக்காக வெளிநாடுகள்லேருந்து அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யப்படுற அனைத்து பொருட்களுக்கான விலையையும் இந்த மாதிரி டெக்ஸ் விதிச்சு உயர்த்த செய்கிறார். இதனால என்ன நடக்கும்னு சொன்னா, அமெரிக்காவில் உள்ள மக்கள் இலங்கை டிஷர்ட்டுகளை வாங்க விரும்ப மாட்டாங்க. அதனால என்ன நடக்கும்னு சொன்னா, இலங்கையில் உற்பத்தி செய்கிற டிஷர்ட்டுகள் எல்லாம் அமெரிக்காவுக்கு அனுப்ப முடியாமல், அதாவது விற்பனை இல்லையே, அங்கே தான் யாரும் வாங்க மாட்டேங்கிறாங்களே, அதனால அமெரிக்காவுக்கு அனுப்ப முடியாமல் அல்லது அனுப்புனது விற்பனை இல்லாத காரணத்தினால திருப்பி அனுப்பப்பட்டதால இலங்கையில் டிஷர்ட் உற்பத்தி செய்கிற அனைத்து கார்மெண்ட்ஸ்களும் நஷ்டத்துக்கு தள்ளப்படும். அதனால இந்த கார்மெண்ட்ஸ் முதலாளி என்ன செய்வார்? கார்மெண்ட்ஸை மூடி போட்டு வீட்டுக்கு போயிடுவார். அதனால அந்த கார்மெண்ட்ஸை நம்பி வேலை செய்கிற தொழிலாளர்கள் எல்லாம் வேலை இல்லாமல் திண்டாட வேண்டிய ஏற்படும். ஏன்பா கார்மெண்ட்ஸை மூடு, வேற நாடுகளுக்கு அனுப்புறது தானே அப்படின்னு நீங்க யோசிக்கிறது எனக்கு புரியுது. அப்படி எடுத்தோடனே எந்த ஒரு நாட்டுக்கு அனுப்ப முடியாது. ஏன் தெரியுமா? எந்த நாடும் திடீரென்று சொல்லி எங்களோட பொருட்களை வாங்காது. ஏண்டா அந்த நாட்டுக்கு தேவையான அதே டிஷர்ட்டுகளை இல்லாட்டி அதே மாதிரி வேறு டிஷர்ட்டுகளை இன்னொரு நாடு அனுப்பி கொண்டு இருக்கும். அந்த டிஷர்ட்டோட பேர் பிராண்டுக்கு அந்த நாட்டுக்குள்ள நல்லா மவுசிக்கும். அந்த வகையில் திடீர்னு இலங்கையோட பொருட்களை அங்கே அறிமுகம் செஞ்சால் அதை மக்கள் வாங்கி பழக்கப்படுறதுக்கு அல்லது அதை விரும்பி கேட்கறதுக்கு எத்தனையோ வருடங்கள் போகும். அதுக்கு பிறகுதான் இலங்கைக்கு அந்த நாட்டில் பொருட்களை விற்கக்கூடிய நிலைமை உருவாகும். ஆகவே அமெரிக்காவில் அமோகமாக விற்று கொண்டிருந்த இலங்கை டிஷர்ட் இப்போ வரி விதிச்சதால அங்கே விற்பனை செய்ய முடியாமல் போயிட்டு. ஆகவே அதற்கு பதிலாக வேற ஒரு நாடை தேடி போனால் அமெரிக்காவில் பெற்ற வருமானம் அந்த நாட்டில் உடனடியாக கிடைக்காது. அமெரிக்காவில் நம்ம நாட்டு டிஷர்ட்டுகளை அதிகமாக கேட்குறாங்கன்னு சொன்னால் நாம் என்ன செய்வோம்? நம்மளோட கார்மெண்ட்ஸை நல்லா பெருசாக்கி அதிகமான தொழிலாளர்களை பயன்படுத்தி உற்பத்தி அதிகரித்து அதிக லாபத்தை வளமையாக பெற்றுக்கொண்டே இருப்போம். திடீர்னு அந்த வியாபாரம் இல்லாமல் போய் புதிய ஒரு இடத்துக்கு நம்மளோட வியாபார பொருட்கள்லாம் கொண்டு போய் விற்க போனால் விற்க முடியாது. மக்கள் உடனே வாங்க மாட்டாங்க. இதுதான் யதார்த்தம். சும்மா யோசிச்சு பாருங்க. ஒரு இடத்துல நீங்க நீண்ட நாளா ஒரு கடை வச்சுக்கிறீங்க. அந்த கடைக்கு மக்கள் நாளுக்கு நாள் வந்து கொண்டே இருக்கிறாங்க. பாரது பெருகி கொண்டே இருக்குது. சடுதியாக ஏதோ ஒரு காரணத்தால அந்த கடையை மூடி போட்டு அந்த பொருட்கள்லாம் எடுத்துட்டு போய் வேற ஒரு ஊர்ல அதே கடையை போட வேண்டிய நிலைமை வந்தா நீங்க அங்க கடையை திறந்து பிசினஸ் பண்ணக்களும் உங்களை மாதிரி உள்ள கடைகள் அங்கங்கே இருந்து இருந்து கொண்டே இருக்கும். ஆகவே மக்கள் பழக்கப்பட்ட இடங்களுக்கு தான் சென்று கொண்டே இருப்பாங்க. உங்களுக்கு பழைய இடத்துல நீங்க செஞ்ச பிஸ்னஸ் புதிய இடத்துல ஒரு நாள்ல உருவாகாது. அதுக்கு நீண்ட நாட்கள், மாத கணக்கான அல்லது வருட கணக்கான நாட்கள் எடுக்கும். ஆகவே நீங்க என்ன செய்வீங்கன்னு சொன்னா, இந்த கடையில் இருக்கிற மேலதிகமான ஊழியர்களை மறுபடியும் கடை பழைய நிலைமைக்கு வரும் வரை இடைநிறுத்துவீங்க, அல்லது வேறொரு கடையை பார்த்து போங்கப்பான்னு சொல்லி நீங்க அனுப்பிடுவீங்க. பிறகு அந்த ஊழியர்களோட நிலைமை, அவங்களோட குடும்ப நிலைமை எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்க யோசிச்சு பாருங்க. அமெரிக்காவில் வரி உயர்த்தினா நாங்கள் அமெரிக்காவுக்கு அனுப்புகிற அனைத்து பொருட்களும் விற்பனையாகுவது தடை செய்யப்படும். அதனால நம்ம வீட்டுக்குள்ள வறுமை வரும். அது என்னப்பா அப்படியா பொருட்களை அமெரிக்காவுக்கு அனுப்புறீங்க அப்படின்னு உங்களோட மனசுல தோன்றது எனக்கு விளங்குது. அமெரிக்கா மாதிரி நாட்டுக்கு இலங்கையிலிருந்து அனுப்பப்படுற பொருட்கள் சிலதை நான் உங்களுக்கு சொல்லவா? ஒன்று ரெண்டு சொல்றேன். அதுல உங்களுக்கு தெரியும், உலக புகழ்பெற்ற தேயிலை இலங்கையில தான் இருக்குது. தேயிலை இலங்கையில அதிகமா அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படுது. ஆடைகள் மற்றும் ஜவுளிகள் ஏற்றுமதி செய்யப்படுது. தேங்காய் சார்ந்த பொருட்கள், உதாரணத்துக்கு தேங்காய் எண்ணெய், தேங்காய் பால்மா போன்ற தயாரிப்பிலான பல பொருட்கள் ஏற்றுமதி செய்யப்படுது. அது மாத்திரம் இல்லாம இலங்கை ரத்தின கற்களுக்கு அமெரிக்காவில் அதிக மவுசு உள்ளது.
இலங்கையில் உள்ள வைரங்கள், ரத்தின கற்களை தான் அமெரிக்காவில் உயர்தரமான ஆபரணங்களில் பதிப்பிக்கப்படுவது. அது மாத்திரம் இல்லாமல் இலங்கையிலிருந்து உணவுப் பொருட்கள் கூட அமெரிக்காவுக்கு அனுப்பப்படுவது. குறிப்பாக பானங்கள், குடிப்பானங்கள் வகைகள் அமெரிக்காவுக்கு விசேடமாக அனுப்பப்படுவது. இது இல்லாமல் அமெரிக்காவுக்கு சேவைகள் கூட வழங்கப்படுவது. இதன் மூலம், அதாவது சேவைகள் மூலம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுல மாத்திரம் முன்னூத்தி இருபத்தொன்பது மில்லியன் அமெரிக்க டாலரை இலங்கை வருமானமா பெற்றிருக்குது. அப்படியா இருந்தால் நான் இதற்கு முன்னுக்கு சொன்ன ஆபரணங்கள், தேயிலை போன்றவற்றால் இலங்கை எவ்வளவு வருமானம் பெற்றிருக்கும் அமெரிக்காவிலிருந்து. எனவே இவ்வாறான திடீர் டெக்ஸ் விதிப்பால், அதாவது வரி விதிப்பால் இலங்கை பாதிக்கப்படுமா இல்லையா? சகோதரர்களே, வரி விதிப்பால் இலங்கை மாத்திரமல்ல, இந்தியா கூட பாதிக்கப்படுது. சகோதரர்களே, உங்களுக்கு தெரியும், எங்க ஜனத்தொகை கூட இருக்குதோ அங்கதான் பிசினஸ் போகும். அந்த வகையில உலகத்துல அதிகூடிய சனத்தொகை இந்தியா, அடுத்தது சீனா, அதுக்கு அடுத்தது அமெரிக்கா. ஆகவே அமெரிக்கா என்ன செய்யும்? அமெரிக்காவில் உற்பத்தி செய்யப்படாத பொருட்கள் எல்லாம் இலங்கை போன்ற நாடுகள்லையும் தான் இறக்குமதி செய்யும். இலங்கை என்ன செய்யும்? அங்க அனுப்புனா அதிக பிசினஸ் போகும். காரணம், உலகத்துல மூன்றாவது சனத்தொகை கூடிய நாடு. எனவே அமெரிக்கா சந்தையை நம்பி இலங்கை இயங்கிக் கொண்டிருந்தது. இப்ப இலங்கையோட பிசினஸ் அமெரிக்கா சந்தையில உடைய போகுது, நம்ம நாட்டுக்கு பிரச்சனை இருக்குது. அது மாத்திரமில்லை சகோதரர்களே, அமெரிக்காவுக்கு பொருட்களை ஏற்றுமதி செய்யாத நாடுகள் கூட இந்த டொனால்ட் ட்ரம்ப்போட வரி விதிப்பால பாதிக்கப்படும். அது எப்படி என்று யோசிச்சா, உதாரணத்துக்கு நாமும் அமெரிக்காவுக்கு டிஷர்ட்டை ஏற்றுமதி செய்யறோம்னு சொன்னா அந்த டிஷர்ட்டுக்கான மெட்டீரியல், அதாவது துணி, பருத்தி நாம இந்தியாவிலேருந்து கொண்டு வந்து இலங்கையில் என்ன செய்யறோம்னு சொன்னா துணியா தயாரிக்கிறோம். அல்லது இந்தியாவிலிருந்து துணியா கொண்டு வந்து இலங்கையில நாங்க என்ன செய்யறோம், டிஷர்ட்டா தயாரிச்சு அனுப்புறோம். உதாரணத்துக்கு இந்தியா அமெரிக்காவோட பிசினஸ் செய்யாட்டியும் இப்ப அமெரிக்காவுக்கு நாங்க பொருட்கள் அனுப்பாட்டி இந்தியாவில் உள்ள பருத்தி துணியை அல்லது பருத்தியை இலங்கை பெற்றுக்கொள்ளாது. அதாவது அந்த பருத்தி துணிகளை அல்லது பருத்தியை நாம பெற்று ஆடை உற்பத்தி செஞ்சு அமெரிக்காவில் விற்பனை செய்ய முடியாது. அதாவது அமெரிக்காவில் யாரும் வாங்க மாட்டேங்கிறாங்க. ஆகவே இந்தியாவுக்கும் இதால பாதிப்பு வரும். இதை நான் ஒரு உதாரணத்துக்கு குறிப்பிட்டது. இந்தியா கூட அதிகமான பொருட்களை அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. நம்மள மாதிரி சின்ன சின்ன நாடுகள், சில சில சின்ன நாடுகள்கிட்ட மூலப்பொருட்களை வாங்கி அதுலேருந்து முடிவு பொருட்களை தயாரித்து இந்த மாதிரி பெரிய அதிக சனத்தொகை உள்ள வசதி படைத்த நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிற நேரத்தில் அந்த வசதி படைத்த நாடுகள் இலங்கை பொருட்களுக்கான விலையை, அதாவது வரியை உள்நாட்டுக்குள் உயர்த்துமானால் அதனால் பாதிக்கப்படுவது அந்த நாட்டு மக்கள் மாத்திரமல்ல, நம்ம நாட்டில் உள்ள ஒவ்வொரு தனி மனிதனும், அதாவது அந்த தொழிலை நம்பி செய்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு தனி மனிதனுடைய வீடும் குடும்பமும் வறுமையை அடையும் என்பதுதான் இதிலிருந்து விளக்கம். அதனால் தான் இலங்கை ஜனாதிபதி அமெரிக்க குடியரசுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளார், எங்களுக்கு வரி சலுகை தாருங்கள் என்று. அமெரிக்காவோ சீனாவை தவிர மற்ற எல்லா நாட்டுக்கும் நாங்கள் தொண்ணூறு நாளுக்கு, அதாவது மூன்று மாசத்துக்கு பழைய வரியை பின்பற்றோம். அதுக்கு பிறகு புதிய வரியை நாங்கள் நாட்டுக்குள் அமுல்படுத்த போகிறோம் என்று சொல்லி பொதுவாக அறிவித்தல் விடுத்திருக்கிறார். நன்றி சகோதரர்களே.